ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மீனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மீனை க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். மீன் குழம்பு வைக்க தேவையான பொருட்கள்: எலுமிச்சம்பழம் சைஸில் புளியை நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். குழம்புக்கு தேவையான புளி, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் போட்டிருக்கோம், இதில் சேர்த்து வச்சுருக்கோம். வெந்தயம், மாங்காய், பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். அடுப்பில் வச்சு வானல் சூடு ஏறிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன்
வெந்தயம் போட்டுக்கலாம்.
எண்ணெய் சூடு ஏறிடுச்சு, நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு, நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டே இருக்கு, தக்காளி சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தக்காளி தான் குழம்புக்கு டேஸ்ட்டே. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்தா தான் நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வேகும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. நாங்கள் இந்த எண்ணெயில தான் செக்குன்னு ஆட்டின நல்லெண்ணெயை, சுத்தமான எள்ளு எண்ணெய் தான் நாங்கள் வந்து சமைச்சிட்டு இருக்கோம். நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டே இருக்குது. நம்ம வாசமான கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம அடுத்ததாக வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் மூணுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு மூடி கொதிக்க வச்சிடலாம். குழம்பு கொதிச்சுட்டு திறந்து பார்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மாங்காயை சேர்த்து வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க மாங்காயை. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு மாங்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்க. நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மீனை சேர்த்துக்கலாம் அதில்.
என்ன நினைக்கிறீங்களோ அதை எப்படியாவது சம்மதிக்க வச்சிருவாங்க.
எனக்கு ரொம்ப ஓட்டிக்கிட்டே இருக்கு.
எப்பவுமே ஒரு படபடப்பு இருந்துட்டே இருக்கும். அதான் கடவுள் மேல பாரத்தை போட்டு பரிகாரம் பண்ணிடலான்னு வந்தேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஓகேவா? உங்களுக்கு தான் நம்பிக்கை.
குழம்பு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி கொதிக்க வச்சிடலாம். மீன் குழம்புல போட்டிருக்கோம், கொதிச்சிட்டான்னு திறந்து பார்த்துடலாம். மீன் நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மீனும் நல்லா வெந்துருச்சு. மீனும் நல்லா வந்துருச்சு பாருங்க. சூப்பரான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.